ம் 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 இங்க போறதா இல்ல இங்க போறதா? இதுல எந்த பாதையில போறதுன்னே தெரியலையே. சரி, இதுல போவோம். ம்.
அம்மா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க.
ஐயா, சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுறீங்களா?
ஏமா நீங்க கிறிஸ்தவங்களா?
ம் ஆ ம் ம் ம்.
அக்கா,
ஆ
ஏதாச்சும் சாப்பிட காசு இருந்தா கொடுங்க அக்கா.
இங்க பாருமா, நான் வேணா உன்னை படிக்க வைக்கிறேன், என் கூட வரியா?
அக்கா, நீங்க கிறிஸ்தவர்களா அக்கா?
ம் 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 என்ன ரெண்டு ரோடு இருக்கு, எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே. ம் சரி, இந்த பக்கம் போயிடுவோம்.
அம்மா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க.
உங்களுக்கு வேற வேலை இல்லையா? இப்படி பிச்சை எடுத்து சாப்பிடுறீங்களே, அசிங்கமா இல்ல?
சீ, நீ எல்லாம் ஒரு வேலைக்காரங்களா?
இதெல்லாம் ஒரு வேலைன்னு வரீங்க பாருங்க.
அக்கா, சாப்பிட ஏதாவது காசு கொடுங்க அக்கா.
ம் நான் என்ன பேங்கா நடத்துறேன் வரப்போறவங்களுக்கெல்லாம் உதவி பண்றதுக்கு? எங்கேயாச்சும் ஆசிரமத்துல போய் தங்க வேண்டியதானே?
ச்சே, நீங்களா ஒரு கிறிஸ்துவங்களா?
ம், ரெண்டு ரோடு போகுது. எந்த ரோட்ல போகலாம்?
இதில் நீ எந்த பாதையை தேர்ந்தெடுக்கப் போகிறாய்?
ம்.
இதில் நீ எந்த பாதையை தேர்ந்தெடுக்கப் போகிறாய்?
ஆ. ம். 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 ம்.
என்ன சுபி அக்கா, இங்க உட்காந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ம். நேத்து ஒரு கனவு கண்டமா.
ஏதாவது தர்மம் பண்ணுங்க.
சாப்பிட ஏதாவது காசு இருந்தா கொடுங்கக்கா.
ம்,
அதே வயசானவரையும் சின்ன பொண்ணையும் நான் இன்னைக்கு பார்த்தேம்மா.
உண்மையாவாக்கா?
ஆமாம்மா, மனசே சரியில்லை. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
கவலைப்படாதீங்கக்கா, ஏதாவது நோக்கத்தோட தான் ஆண்டவர் காண்பிச்சிருப்பாரு. நான் வரேன்.
ம்.
அம்மா, நேத்து சுபி அக்காவை பார்த்தேன். அவங்க ஏதோ குழப்பத்துல இருக்காங்கம்மா.
குழப்பத்திலையா? எதுக்கு? ம். ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை சுபிக்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. ஆமாமா, நம்முடைய ஆண்டவர் பேசக்கூடிய தெய்வம். நம்ம கிட்ட அவர் பேசுவாரு. சொப்பனத்திலேயோ தரிசனம் மூலமாவோ இல்ல ஊழியக்காரங்க மூலமாவோ எப்படியாவது பேச விரும்புவாரு.
ம்
காரியத்தை வெளிப்படுத்த விரும்புவாரு. இத நாம தான் புரிஞ்சு நடந்துக்கணும்.
ம்
சுபிக்கிட்ட நான் பேசுறேன். ம்.
ம் சரிம்மா.
ஆமாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஜானுக்கு மட்டும் மொத்தம் நாலு ட்ரெஸ் எடுத்திருக்கேன்.
என்னது, நாலு ட்ரெஸ்ஸா?
ஆமாங்க, நாலு ட்ரெஸ் வேணும்னு கேட்டான். அதான் அவனுக்கு நாலும் எனக்கு மூணு சாரியும் எடுத்துக்கிட்டேன்.
ஆ, என்னம்மா இப்படி பண்றீங்க?
இப்படி பண்றீங்கன்னா நான் என்ன எப்பவுமா எடுக்கிறேன்? இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல தானே எடுக்கிறேன். நீங்களும் வாங்க, உங்களுக்கும் எடுப்போம்.
எனக்கும் ஆசையாதாம்மா இருக்கு உங்க கூட இந்த கிறிஸ்மஸ்க்கு இருக்கணும்னு. என்ன பண்ண, சூழ்நிலைமை அப்படி இருக்குல்ல. நீ கவலைப்படாத, நான் சீக்கிரமா ஊருக்கு வருவேன். வந்து உங்க கூட ரொம்ப நாள் அங்க தங்கி இருப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் ஃபாரினுக்கு வருவேன். சரியா?
சரிங்க. நான் ட்ரெஸ் எடுத்ததுல உங்களுக்கு ஏதாவது கோவமா?
ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, சரியா? நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஆ ம் ம்
ம், சரிம்மா.
ஆம், ரொம்ப நன்றி. ம். அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இது என்ன கிறிஸ்மஸ் கேக்கா?
ஆமாக்கா.
ஆ சுபி, மர்சி சொன்னா நீ ஏதோ கனவு கண்டு குழப்பத்துல இருக்கேன்னு சொன்னா.
ஆமாக்கா, நேத்து கூட நான் உங்களை பார்த்தேன்.
சரி வாமா, உட்கார்ந்து பேசுவோம்
ஆம் ஜான், நீ வீட்டுக்கு போ, அம்மா வந்துடுறேன், சரியா? ம்.
வா. சுபி, நீ கனவுல கண்ட காரியத்தை குறிச்சு ஆண்டவர்கிட்ட விசாரிச்சியா?
இல்லக்கா.
நம்ம பண்ற தப்பே அதுதாம்மா. உன்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை கனவுல பேசுறாரு. நீ என்ன பண்ணணும்? என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க, நான் என்ன செய்யணும்னு நீ கேட்டு இருக்கணும்ல.
ம்.
உனக்கு முன்னாடி ரெண்டு பாதையை ஆண்டவர் காமிச்சாரு. நீ எதுல போகணும்னு முடிவெடுத்தியா? ஒருவேளை நீ தப்பான பாதையில போறேன்னு வெய்யி, சரியான பாதையில போன்னு கூட ஆண்டவர் சொல்லியிருக்கலாம்ல. சுபி, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள்னு ஆண்டவர் சொன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியும். ஏழைக்கு இறங்கணும்னு வசனம் சொல்லுது, அதுவும் உனக்கு தெரியும். கிறிஸ்மஸ்க்கு உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டியாமா?
ஆமாக்கா.
ஜானுக்கு எடுத்துட்டியா?
ஆமாக்கா.
சுபி, ஆண்டவரோட பிறப்பே நமக்குள்ள சுயநலம் இருக்க கூடாதுங்கிறத வெளிப்படுத்தும்மா. பிதாவோட செல்ல பிள்ளையா இருந்தவர் நமக்காக அதையெல்லாம் தியாகம் பண்ணி இந்த உலகத்துல பிறந்தாரு.
பிதா நமக்கு கொடுத்த அன்பின் பரிசுதாமா இயேசு. இயேசு நமக்காக தன்னையே கொடுத்தாரு. ஆனா நம்ம நிறைய நேரத்துல நமக்காக மட்டுமே வாழறோம். பாரு, கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் எடுத்தா உனக்கும் உன் பையனுக்கு மட்டுமே எடுக்கிற. உன்னை சுத்தி எவ்வளவு கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாத அளவுக்கு குடும்பங்கள் நம்மள சுத்தி இருக்குமா? அப்படிப்பட்டவங்களுக்கு உதவலாமே, ஊழியர்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. உன்னால முடியாதுன்னா பரவாயில்ல, ஆனா ஆண்டவர் உன்னை ஆசிர்வதிச்சு வச்சிருக்காருல்ல. அப்புறம் எதுக்கு ஏழை எளிய ஜனங்கள் மேல அக்கறை இல்லாத இந்த வாழ்க்கை? இயேசு நமக்காக தியாகத்தை பண்ணலனா நாம இன்னைக்கு ஆசிர்வாதமான வாழ்க்கை வாழ முடியாதுல்லம்மா. கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதே நேரத்துல மத்தவங்க பண்ற தப்பையும் நீ செய்யாத. ஆமாம்மா, நிறைய பேரு இந்த கிறிஸ்மஸ் டைம்ல மட்டும்தான் ஹெல்ப் பண்றாங்க. மத்த நேரத்துல சும்மாவே இருக்காங்க. அதுவும் தப்புதான். நாம ஆண்டவருடைய பிள்ளை, எப்போதும் மத்தவங்க மேல அக்கறை உள்ளவங்களா இருக்கணும். அதுதான் கிறிஸ்மஸ் பாதை, கிறிஸ்துவின் பாதை. இப்ப புரியுதா எதுக்கு ஆண்டவர் உனக்கு அந்த சொப்பனத்தை கொடுத்தாருன்னு?
ம், புரியுதுக்கா.
அந்த வயசானவங்க எங்க இருக்காங்கம்மா?
அக்கா, அவங்க அதிகமா காய்கறி கடை பக்கத்துல தான் நிப்பாங்க. ஆ அக்கா, இங்கதான்க்கா அவங்க எப்பவுமே நிப்பாங்க. ஆம், ம், அ- ஆம், எங்க? ஆம், அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
அங்க போய் பார்க்கலாம் வா.
ம். ஆம், இங்கதான்க்கா நிப்பாங்க அந்த குட்டி பொண்ணும் தாத்தாவும். ஆம், ம்,
யாரை தேடுறீங்க?
இங்க வயசானவரும் ஒரு சின்ன பொண்ணும் இருந்தாங்களே, பிச்சை எடுத்துக்கிட்டு.
என்னம்மா நீங்க சொல்ற அடையாளத்துல இந்த ஏரியாலேயே ஆள் கிடையாது. அதுவும் இது தொழில் பண்ற இடம், இங்க எப்படி அலோவ் பண்ண முடியும்?
சுபி, உனக்கு சரியான பாதைய காண்பிக்க கர்த்தர் செஞ்ச கிரியைமா இது. இந்த கிறிஸ்மஸ் நாள்ல சரியான பாதைய தேர்ந்தெடுப்பியா?
ம், கண்டிப்பாக்கா.